வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் NMMS தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதியில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களுக்கான விடைகளையும் மேலும் பாடங்களையும் பகுதி பகுதியாக பார்த்து வருகிறோம். நாம் இதற்கு முன்னர் அணு அமைப்பு என்ற பாடத்தில் பகுதி 1, பகுதி 2 மற்றும் பகுதி 3 பார்த்துள்ளோம். அதனை பார்க்காதவர்கள் அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். நாம் இப்பொழுது வெப்பம் மற்றும் வெப்பநிலை என்ற பாடத்தில் பகுதி 1 காண இருக்கிறோம். அதில் வெப்பநிலை, வெப்பநிலையின் அலகுகள், பாதரசத்தின் பண்புகள், ஆல்கஹாலின் பண்புகள், வெப்பநிலைமானியின் வகைகள், அதில் மருத்துவ வெப்பநிலைமானி, ஆய்வக வெப்பநிலைமானியை பற்றி நாம் இப்பகுதியில் காண இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். வெப்பநிலை. ஒரு பொருளின் வெப்பம் அல்லது குளிர்ச்சியின் அளவீடு வெப்பநிலை என அழைக்கப்படுகிறது. ஒரு பொருளில் உள்ள துகள்களின் சராசரி இயக்க ஆற்றலின் மதிப்பே வெப்பநிலை ஆகும். வெப்பநிலை மானியில் உள்ள திரவமானது வெப்பப்படுத்தும் போது விரிவடைகிறது, குளிர்ச்சி அடையும் போது சுருங்குகிறது என்ற பண்பின் அடிப்படையில்தான் வெப்பநிலை மானியில் திரவமானது பயன்படுத்தப்படுகிறது. ஒரு பொருள் அதிக வெப்பநிலையினை கொண்டிருந்தால் அப்பொருளில் உள்ள மூலக்கூறுகள் அதிக வேகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும். வெப்பநிலை மானியில் பயன்படுத்தும் திரவமானது நாம் ஆல்கஹால் மற்றும் பாதரசத்தை பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக வெப்பநிலையினை அளக்க 3 அலகுகளை பயன்படுத்துகிறோம். செல்சியஸ் அல்லது டிகிரி செல்சியஸ் அல்லது சென்டிகிரேட் என்ற அலகை பயன்படுத்துகிறோம். ஃபாரன்ஹீட் அல்லது டிகிரி ஃபாரன்ஹீட் என்ற அலகை பயன்படுத்துகிறோம். கெல்வின் அலகை பயன்படுத்துகிறோம். இந்த 3 அலகுகளை நாம் வெப்பநிலைக்கான அலகுகளாக பயன்படுத்துகிறோம். ஆனால் வெப்பநிலைக்கான SI அலகு கெல்வின் ஆகும். வெப்பநிலையினை அளக்க பரவலாக பயன்படுத்தப்படும் கருவி வெப்பநிலை மானி ஆகும். ஏன் வெப்பநிலை மானிகளில் பாதரசம் அல்லது ஆல்கஹால் பயன்படுத்தப்படுகிறது? பெரும்பாலும் வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படும் திரவம் பாதரசம் அல்லது ஆல்கஹால் பயன்படுத்தப்படுகிறது. இத்திரவங்களின் வெப்பநிலையில் மாற்றம் ஏற்பட்டாலும் அவை திரவ நிலையிலேயே காணப்படும். இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அந்த திரவத்தில் வெப்பநிலை மாற்றம் ஏற்பட்டாலும் அவை திரவ நிலையிலேயே இருக்கிறது. எனவே நாம் வெப்பநிலை மானிகளில் பாதரசம் அல்லது ஆல்கஹால் பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக மேலும் சிறிய அளவில் வெப்பநிலையில் ஏற்படும் மாற்றம் அத்திரவங்களின் கன அளவில் மாற்றத்தினை ஏற்படுத்துகிறது. இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. திரவங்களின் கன அளவில் ஏற்படும் மாற்றத்தின் மூலம் வெப்பநிலையை அளவிடலாம். அந்த கன அளவு மாற்றம் ஏற்பட்டால் அந்த திரவமானது அந்த வெப்பநிலை மானியில் உயருகிறது. அந்த உயருகிற மதிப்பை வைத்து நாம் வெப்பநிலையை அளவிடலாம். அடுத்ததாக பாதரசம் மற்றும் ஆல்கஹாலினுடைய பண்புகளை பார்க்கலாம். அதில் முதலாவதாக பாதரசத்தினுடைய பண்புகளை பார்க்கலாம். பாதரசம் சீராக விரிவடைகிறது. அதாவது ஒரே அளவு வெப்ப மாற்றத்திற்கு அதன் நீளத்தில் ஏற்படும் மாற்றமும் ஒரே அளவுடையதாக இருக்கிறது. இது ஒளி ஊடுருவாது மற்றும் பளபளப்பானது. இது கண்ணாடி குழாயின் சுவரில் ஒட்டாது. வெப்பத்தினை நன்கு கடத்தக்கூடியது. பாதரசத்தின் அதிக கொதிநிலை 357 டிகிரி செல்சியஸ். அதனுடைய குறைந்த உறைநிலை -39 டிகிரி செல்சியஸ். அதிக நெடுக்கத்திலான வெப்பநிலைகளை அளக்க பாதரசம் பயன்படுகிறது. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. அதனுடைய வெப்பநிலையும் முக்கியமான கேள்வி. அதிக நெடுக்கத்திலான வெப்பநிலைகளை அளக்க பாதரசம் பயன்படுகிறது. அடுத்ததாக ஆல்கஹாலினுடைய பண்புகளை பார்க்கலாம். ஆல்கஹால் -100 டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான உறைநிலையை கொண்டுள்ளது. எனவே மிக குறைந்த வெப்பநிலைகளை அளக்க பயன்படுகிறது. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. மிக குறைந்த வெப்பநிலையை அளக்க பயன்படுவது ஆல்கஹால் பயன்படுத்தப்படுகிறது வெப்பநிலை மானிகளில். அடுத்ததாக 1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயர்விற்கு இதன் விரிவடையும் தன்மை அதிகமாக உள்ளது. ஆல்கஹாலினுடைய தன்மை. இதனை அதிக அளவிற்கு வண்ணமூட்ட முடியும். ஆதலால் கண்ணாடி குழாய்க்குள் இத்திரவத்தினை தெளிவாக காண இயலும். இந்த பண்புகளின் அடிப்படையில் தான் பாதரசம் மற்றும் ஆல்கஹால் வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக வெப்பநிலை மானியின் வகைகள். பொதுவாக பயன்படுத்தப்படும் வெப்பநிலை மானிகள் மருத்துவ வெப்பநிலை மானிகள், ஆய்வக வெப்பநிலை மானிகள் என வகைப்படுத்தப்படுகிறது. அதில் முதலாவதாக மருத்துவ வெப்பநிலை மானியை பற்றி காணலாம். மருத்துவ வெப்பநிலை மானி மனித உடலின் வெப்பநிலையை அளக்க பயன்படுகிறது. இந்த மருத்துவ வெப்பநிலை மானியில் ஒரு குறுகிய வளைவு காணப்படுகிறது. இந்த வளைவு பாதரசமானது மீண்டும் குமிழுக்குள் செல்வதை தடுக்கிறது. பாதரசத்தினை கீழே கொண்டு வர மருத்துவ வெப்பநிலை மானியினை உதற வேண்டும். பாதரச இழைக்கு ஒரு புறம் செல்சியஸ் அளவுகோலும் மற்றொரு புறம் ஃபாரன்ஹீட் அளவுகோலும் உள்ளது.
ஃபாரன்ஹீட் அளவானது செல்சியஸ் அளவீட்டினை விட நுட்பமானது என்ற காரணத்தினால் உடலின் வெப்பநிலையானது ஃபாரன்ஹீட்டில் அளக்கப்படுகிறது. மருத்துவ வெப்பநிலைமானியினுடைய வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ் அல்லது 94 டிகிரி ஃபாரன்ஹீட் குறைந்தபட்ச வெப்பநிலை. அதிகபட்ச வெப்பநிலை 42 டிகிரி செல்சியஸ் அல்லது 108 டிகிரி ஃபாரன்ஹீட். இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. அதாவது டிகிரி செல்சியஸில் கேட்டாங்கன்னா 35 டிகிரி செல்சியஸ் முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை மருத்துவ வெப்பநிலை மானியில் அளவிடப்படுகிறது. ஃபாரன்ஹீட் வெப்பநிலை மானியில் கேட்டாங்களா 94 டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை மருத்துவ வெப்பநிலை மானியில் அளவிடப்படுகிறது. அடுத்ததாக மருத்துவ வெப்பநிலை மானியினை நாம் மனிதர்களின் வெப்பநிலையை தவிர பிற பொருட்களின் வெப்பநிலையை அளக்க பயன்படுத்தக்கூடாது. வெளிச்சத்தில் படும்படி அல்லது எரியும் பொருள்களுக்கு அருகிலோ வைக்கக்கூடாது மருத்துவ வெப்பநிலை மானியை. ஏனென்றால் பாதரசத்தின் அதிகமான விரிவின் காரணமாக அழுத்தத்தின் காரணமாகவும் வெப்பநிலை மானியானது உடைந்துவிடக்கூடும். அடுத்ததாக ஆய்வக வெப்பநிலை மானியை பற்றி பார்க்கலாம். பள்ளிகளில் அல்லது பிற ஆய்வகங்களில் அறிவியல் ஆய்வுகளுக்காக ஆய்வக வெப்பநிலை மானி பயன்படுகிறது. தொழிற்சாலைகளிலும் ஆய்வக வெப்பநிலை மானி பயன்படுத்தப்படுகிறது. மருத்துவ வெப்பநிலைமானியை காட்டிலும் அதிக மதிப்பு கொண்ட வெப்பநிலையை அளக்க ஆய்வக வெப்பநிலைமானி பயன்படுகிறது. இதில் குறுகிய வளைவு காணப்படுவதில்லை. ஆய்வக வெப்பநிலைமானியானது -10 டிகிரி செல்சியஸ் முதல் 110 டிகிரி செல்சியஸ் வரையிலான செல்சியஸ் அளவுகோலினை கொண்டுள்ளது. ஆனால் மருத்துவ வெப்பநிலைமானியானது செல்சியஸ் அளவுகோலையும் கொண்டிருக்கும், ஃபாரன்ஹீட் அளவுகோலினையும் கொண்டுள்ளது. வெப்பம் மற்றும் வெப்பநிலை பாடப்பகுதியில் பகுதி 1 பார்த்துள்ளோம். அடுத்ததாக வெப்பம் மற்றும் வெப்பநிலை பகுதி 2 வெப்பநிலை மானியில் பயன்படுத்தும் அளவீடுகள், அதில் செல்சியஸ் அளவீட்டு முறை, ஃபாரன்ஹீட் அளவீட்டு முறை, கெல்வின் அளவீட்டு முறையை பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.